தந்தை பெரியாரை பற்றி பேசணுன்னா ஆறாம் அறிவு தேடுறதுக்கு காரணமே வந்து தந்தை பெரியார் தான். தந்தை பெரியாரை வந்து விமர்சிக்கிறது எல்லாருக்கும் ஒரு வேலையாக இருக்குது. அதை வச்சு அவங்க பொழப்பு நடத்துகிறாங்க. ஆக்சுவலாக தந்தை பெரியார் இல்லைன்னா இந்த பேட்டி அந்த மாதிரி பேசுகிற நபர்கள் கூட வெளியே வந்து சுதந்திரமாக பேண்ட் ஷர்ட்டோ செருப்போ போட்டு நடக்க முடியாது, பேச முடியாது. யாரெல்லாம் பெரியாரை விமர்சிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அவரால் மட்டுமே தான் படிச்சிருக்காங்க, அவரால் மட்டும்தான் வாழ்கிறாங்க, அவரால் மட்டும்தான் வந்து சமூகத்தில் ஒரு எல்லாருக்கும் பொதுவாக ஒரு சமமாக மதிக்கப்படுறதுக்கு காரணமே அவர் தான். ஆனால் அவரே அவங்க விம விமர்சிக்கிறாங்கன்னா அந்த மாதிரி அந்த பார்ப்பனியம் வந்து அவங்கள வந்து வழிநடத்தியிருக்கு. ஒன்று விலை போயிருக்காங்க, இல்லை அவங்கள வழி நடத்துது, இல்லாட்டி அவங்க வந்து ஆறாம் அறிவை தேறாமல் அப்படியே அடிமையாக இருக்கவே பழகிட்டாங்க. பெரியார் இல்லைன்னா மனித குலமே இல்லை, அவ்வளோதான்.